ஓம் ராஜாதிராஜாய ப்ரஸய்ய சாஹினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே ஸ மே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மஹாராஜாய நமஹ.
எங்கள் இறைவனான ராஜாதிராஜா பிரசய்ய சாஹி வைஸ்ரவணா எங்கள் பிரார்த்தனைகளை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பித்து வணங்குகின்றோம். காமேஸ்வரா நாங்கள் விரும்புவதை எல்லாம் அருளும் சிவனே, வைஸ்ரவனே எங்கள் பிரார்த்தனைகளை கேட்டு வரமருளுங்கள். சர்வ வல்லமையுடைய எங்கள் வணக்கத்துக்குரிய குபேர வைஷ்ணவ மகாராஜனே உங்கள் திருவடிகளில் தலை வைத்து வணங்குகின்றோம்.